டெல்லி லெட்டர் அண்ணாமலை விசிட் திடுக்கிடும் பல உண்மைகள் கசிந்தன. என்ன இதெல்லாம்? கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சியானது தமிழகத்தில் உள்ள திராவிட கட்சிகளுக்கு பெரும் போட்டியாக வேகமாக வளர்ச்சி காண்கிறது. பாஜக மாநில தலைவராக பொறுப்பில் இருந்த பொன் ராதாகிருஷ்ணன், tamilisaisounderrajan, l.murugan ஆகியோர் பாஜகவை பொதுமக்கள் மத்தியில் மிக வேகமாக கொண்டு சென்றிருந்தனர். அப்பொழுது கர்நாடகாவில் I P S அதிகாரியாக பணியாற்றி கொண்டிருந்த Annamalai தனது பணியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்து அரசியலில் ஈடுபட்டார். மேலும் தமிழகத்தில் l.murugan பாஜக தலைவராக இருந்த பொழுது துணைத் தலைவராக Annamalai நியமிக்கப்பட்டார். அது மட்டுமின்றி அந்த தேர்தலில் இதுவரை இல்லாத அளவிற்கு பாஜக பல ஆண்டுகளுக்கு பிறகு நான்கு இடங்களில் வெற்றி கண்டது. இதனையடுத்து மாநில தலைவராக பொறுப்பு வகித்த எல் முருகனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டதோடு மத்திய அமைச்சரவையிலும் பாஜக எல் முருகனுக்கு இடம் வழங்கியது. இதனையடுத்து தமிழகத்தில் பாஜகவின் வளர்ச்சி இன்னும் அதிகமாக தீவிரப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாநில தலைவர் பொறுப்பு Annamalai க்கு வழங்கப்பட்டது. இதுவரை தமிழக அரசியலில் பாஜக தலைவர்கள் மென்மையான பக்கத்தை தேர்வு செய்து வந்த நிலையில் Annamalai ஒரு அதிரடியான அரசியலை தேர்வு செய்து அதிமுக மற்றும் திமுகவை ஒவ்வொரு நாளும் திகைக்க வைத்து அவர்களுக்கு இணையான போட்டியாக உருவெடுத்தார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் ஆளும் கட்சியாக அமர்ந்திருக்கும் திமுக அரசை நோக்கி தொடர்ச்சியாக எதிர் அறிக்கைகளை வெளியிட்டு பல போராட்டங்களையும் நடத்தி நாடாளுமன்ற தேர்தலில் குறிக்கோளாக வைத்து நடைபயணத்தையும் மேற்கொண்டார். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழக அரசியலில் பல அதிரடி மாற்றங்களை கண்டது. அதாவது அதிமுக தங்கள் கட்சி சார்ந்த விமர்சனங்களை பாஜக, குறிப்பாக Annamalai அதிகமாக முன்வைக்கிறார் என்பதை காரணம் காட்டி பாஜகவின் கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அறிவித்தது. ஆனால் இதற்கு பல காரணங்களும் கூறப்படுகிறது. இதனையடுத்து அதிமுக லோக்சபா தேர்தலை தனியாகவும் பாஜக தனியாகவும் எதிர்கொண்டது. அதோடு தேர்தல் முடிவுகள் பாஜகவின் வளர்ச்சியை காட்டியது. அதே சமயத்தில் அதிமுகவின் பின்னடைவையும் காட்டியது. இருப்பினும் இந்த தேர்தலில் நிச்சயமாக பாஜக ஒரு ஐந்து எம்பிக்களையாவது தமிழகத்தில் இருந்து பெற்றுவிடும் என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கி இருந்தது. ஆனால் அவை பூர்த்தியாகவில்லை. இதனால் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு பாஜகவின் அரசியல் பரபரப்பு சற்று குறைய ஆரம்பித்தது. மேலும் Annamalai லண்டனுக்கு ஆறு மாத காலம் படிக்கச் செல்ல உள்ளதாகவும் பரபரப்பான தகவல் ஒன்று வெளியானது. ஒருவேளை அவர் படிக்கச் சென்று விட்டால் மாநில தலைவர் பொறுப்பு யாருக்கு செல்லும் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டது. ஆனால் இது குறித்து விசாரித்த போது Annamalai க்கு படிப்பிற்காக செல்ல ஆசை, ஆனால் அவர் தற்பொழுதுள்ள அரசியல் சூழலில் தமிழ்நாட்டின் அரசியலை கருத்தில் கொண்டு செல்ல மாட்டார் என முடிவெடுத்துள்ளதாக Annamalai சார்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அரசியல் களம் ஒரு பரபரப்பை காணும் வகையில் Annamalai திமுக மற்றும் அதிமுகவை தன் கேள்விகளால் கதறவிடப் போகிறார் என்ற பேச்சுக்கள் சமூக வலைதளத்தில் உலா வந்த நிலையில் Annamalai தனது ராஜினாமா கடிதத்தை தலைமையிடம் கொடுத்ததாகவும் மாநில தலைவர் பொறுப்பிற்கு வானதி ஸ்ரீனிவாசன் அல்லது கருப்பு முருகானந்தம் நியமிக்கப்படலாம் என்ற தகவல்கள் தற்போது செய்திகளில் வெளியாகியுள்ளது. இதன் பின்னணியை குறித்து விசாரிக்கும் பொழுது இந்த வதந்திகள் அனைத்தையும் அதிமுக தான் கிளப்பி உள்ளது என்று கூறப்படுகிறது.
அது மட்டுமின்றி பாஜகவில் மட்டுமின்றி அரசியல் வட்டாரத்திலும் Annamalai மிக வேகமாக வளர்ந்து வருவதை பொறுக்க முடியாமல் அதிமுக தரப்பினர் இதுபோன்ற வதந்திகளை சமூக வலைதளங்களில் பரப்புவதை வேலையாக வைத்துள்ளனர் என தகவல்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.